நான் அடிக்கடி ஞாபகப்படுத்திட்டே இருக்கோம் சீனியை பத்தி நாங்க நேற்று போன அந்த பப்ளிக் ஹோலிடே ஆண்டு பீச் சைடுல பீச் பார்க்ல ஒரு ப்ரோக்ராம் ஒன்று வச்சோம் சீனி ப்ரெஷர் எல்லாம் செக் பண்றதுக்கு அப்ப வச்சுன்னா ஒரு ஒரு பேஷண்ட் வருது ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு அவர் சீனி சரி ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சோட இது பாரு அவர் ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு இருந்துச்சுன்னா அவருக்கு ஒரு வருத்தத்துக்கு வரல அவரு அவரது ஆகல் டாக்டர் மாதிரிலாம் இருக்காங்க நர்ஸ் மாதிரிலாம் இருக்காங்க செக் பண்ணுவோம் தான் அந்த சும்மா வேற ஒரு வருத்தம் அந்த ஐநூத்தி நாற்பத்தஞ்சுக்கு ஒரு வருத்தம் காட்டி வரல அவரு சரியானே இப்போ அவரது செக் பண்ண போட்டு நாங்கள் குத்தி பார்ப்போம் தான் வந்து பார்த்ததுக்கு பிறகு ஐநூத்தி நாற்பத்தஞ்சுக்கு நீங்கள் உடனே போர்ட்ல அட்மிட் ஆகி உங்களுக்கு இன்ஜெக்ஷன் போடணும் இன்ஜெக்ஷன் போட்டு சீனியை குறைக்கணும் உடனே இப்போ அவருக்கு ஓட்டில் நிற்கிற ஐடியா இல்லை ஏன்னு சொல்லுங்க ஏன் அவருக்கு ஓட்டில் நிற்கணும் போல இல்லை இப்போ சீனியா ஐநூத்தி நாற்பத்தஞ்சு அவருக்கு ஓட்டில் நிற்கணும் போல இல்லை ஏன் அவருக்கு வருத்தம் ஒண்ணும் இல்லை அதான் காரணம் இப்ப பல்லு வலிந்தா என்ன செய்வோம் நாம சரி என்னென்ன ஓடி வருவோம் ஹாஸ்பிட்டலுக்கு வருவோம் வந்து அதுக்கு ஏதாவது வைத்தியம் செய்ய பார்ப்போம் என்ன அந்த வலிக்குரிய புலுசை ஏதாவது பல்ல புழுங்கணும் ஏதாவது உடனடி வைத்தியத்தை நாம செய்வோம் ஒரு வருத்தத்தோட வார வருத்தத்துக்கு இப்போ வகுத்து வலி இரவெல்லாம் வகுத்து குத்து உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போ அப்பண்டி கிட்னில கல்லா என்னென்ன தெரியாது வகுத்து வலி அப்படி கடும் தலை வலி அப்படி அறிகுறிகள் காட்டுற வருத்தம் எல்லாம் நாம ஆரம்ப கட்டத்திலே வைத்தியத்தை செஞ்சிருவோம் அறிகுறி வருத்தங்கள் அறிகுறி காட்டாது ஒரு நாளையில வந்து அரிக்க மாட்டோம் கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிட்டு வரும் அப்ப அவருக்கு வருத்தம் ஒண்ணும் காட்டல அந்த ஐநூத்தி நாப்பத்தஞ்சு வருத்தம் ஒண்ணும் காட்டல நாம சும்மா ரோட்ல செக் பண்ண தர அவர் வந்து குத்தி பார்த்து அவ்வளவுதான் அப்ப இதுதான் பிரச்சனை இப்ப சீனி வருத்தில பிரச்சனை இதான் நம்மளுக்கு வருத்தம் வந்து எப்ப காட்டும் காட்டுன்னா பழுதாக்கி போட்டுதான் காட்டு உடல் உறுப்ப சீனி பழுதாக்கி போட்டுதான் காட்டு அதுலயும் சரி வலிந்தா தான் மருந்து எடுப்போம் எல்லாரும் கனகாட்டு படுத்து மருந்தெடுப்போம் ஏன்னா இப்ப இரவைக்கெல்லாம் பாத நரம்புல விரலுக்குள்ள சுள் சுல் குத்துதும் இறவெல்லாம் படுக்கல என்ன கால் கடுக்கிற ஆறு நிறைய மிதிக்கணும் போல ஊண்டனும் போல மசாஜ் பண்ணணும் போல இருக்கு இப்படி உங்களோட தூக்கத்தை கொஞ்சம் கனாட்டுப்படுத்திச்சுண்டா நமக்கு என்ன செய்யணும் மருந்தெடுக்கணும் போல இருக்கு அது இல்லாட்டி நம்மளுக்கு அதுவும் பிரச்சனை இல்லை தூக்கம் எல்லாம் போகுதுண்டா சீனியால் அது வந்து அடுத்த கட்டம் இப்ப பாத நரம்புகள் வந்து இறக்குற டைம்ல பாத நரம்புகள் ரத்தோட்டம் தடப்பட்டு சீனியால் ரத்த குழாய்கள் அடைச்சி பாத நரம்புகள் செயலந்து போற ஆரம்பிக்க கூட குத்துறது சரியான நரம்ப தாக்குது பாதத்திலாம் தொடங்குது பிறகு பாத நரம்பு எல்லாம் டெமேஜ் ஆன உடனே அந்த என்ன செய்யும் போயிடும் உணர்வு இல்லாம போனா குத்து இல்லை நல்லா தூங்குறா பாத நரம்பு சேர்த்துட்டு பாதத்தில் இருக்கிற செருப்பு கலண்டு போறது விளங்குது இல்ல செருப்ப போடலா போட்டு கேலாது என்ன அந்த விரலுக்குள்ள மாட்டேலா ஆஹ் முள்ளு குத்துதோ சரியா என்ன கம்பி கிழிச்சது சரியா சைலன்சர் சுட்டது பஸ்ல போகக்குள்ள என்ஜின் முன்னுக்கு அந்த என்ஜினு கூட்ட ஹீட்டு கிட்ட காலை வச்சு போனேன் சரியா ஒரு மூணு நாளையில காலை இருக்கல ஒரு தக்காளி பழம்புல தனிப்போக்குழம்பிருக்கு இது எப்படி வந்ததுன்னு கேட்டால் என்னென்னு சரியா சார் சும்மா வந்தம்மா சும்மா ஒன்றும் பாருல்ல சரியானே சூனியம் தான் சும்மா வரும் அப்போ சும்மா ஒன்றும் வராது அப்போ நாம என்ன காரணம்னா நம்ம பாத நரம்பு சேர்த்துட்டு பாத நரம்பு சேர்த்தா அதுவும் அறிகுறி இல்லை வலியும் இல்ல குத்தும் இல்ல அது பழுத்து வீங்கி காய்ச்சல் காஞ்சதுக்கு பிறகு அல்லது அதே அப்படி வந்ததுக்கு பிறகுதான் குழுக்கள் காய்ச்சல் வரும் அப்புறம் நாமதான் கால கிளம்பி கீழே பார்த்தோம்னா அங்க போக்களம் இருக்கும் நோயாளி செல்வதும் இல்லாது அவருக்கு பாதத்தில பிரச்சனை இல்லை அவருக்கு காய்ச்சல் தான் வருவார் அப்ப இப்படி வந்து சீனி வந்து கூடி கொண்டு போறது உங்களுக்கு அறிகுறிய காட்டாது அப்ப நாம தான் என்ன செய்யணும் செக் பண்ணணும் அப்ப செக் பண்றதை மட்டும்தான் இப்ப நாம இப்ப கிளினிக் வந்து அந்த க்ரௌட் கூடினத்தான் நாம ரெண்டு மாசம் ஆக்கிருக்கோம் ஏன்னண்டா அந்த நோயாளியோட கதைச்சி பேசி மருந்து கொடுக்கறது நடக்குது இல்லை முன்னூத்தி ஐம்பது பேர் ஒரு நாளைக்கு ஒரு கிளினிக்கு வந்தா வேகமா முன்னூத்தி ஐம்பது வரையும் பார்த்து முடிக்கணுங்க போல நோயாளிகிட்ட கிட்னி பார்த்தியா கொலஸ்ட்ரால் பாத்தீங்களா இந்த கேட்கறது நேரம் அதாவது நாங்க என்ன செய்யா ரெண்டு மாசம் ஆக்கி ஆக்களை குறைச்சிருக்கீங்க அப்போ கொஞ்சம் சர்வீஸை ஒழுங்கா கொடுக்கலாம் சரியான அப்ப அதாவது நீங்களும் ரெண்டு மாத்தி போறதா சின்ன பார்க்க போறீங்க அப்படி இல்ல இப்ப இருபத்தி நாலு மணித்தேரம் நம்ம ஹாஸ்பிடல்ல நினைக்கிற இந்த மூலையில நீங்க வந்து பாக்கலாம் இதைக்கு வந்து பார்க்கலாம் பின்னரும் வந்தாலும் உங்களோட ஒருத்தரும் பார்க்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க கொஞ்சம் சீனியை பார்க்கணும்னு சொன்னா இந்த இடத்துல அந்த பிள்ளைகள் ரெடியா இருக்காங்க மெஷின் தந்திருக்கு போதிய அளவுக்கு அரசாங்கம் வந்து அந்த சீனி பார்க்கற அந்த ஸ்டிப்ஸ் தந்திருக்காங்க அது அம்பது ரூபா அறுபது ரூபா தான் அது ஒரு ஆளுக்கு கிட்னி பலகான ஆ கோடி காசி அளவு அழிக்கணும் அரசாங்கம் ஒரு கோடி ஒரு ஆளுக்கு கிட்னி ஒன்று மாத்திரம் சொன்னா அப்ப அதை விட நம்ப ஒரு வர ஸ்டிப்ஸ் அள்ளி தந்திருக்கு இப்ப விரும்பின டைம்ல பாருங்க அடிக்கடி பாருங்க என்ன வித்தியாசம் இருந்தாலும் பாருங்க சாப்பிட்டது கொஞ்சம் டவுட்டா இருந்தா வந்து பாருங்க அப்ப சீனி அடிக்கடி செக் பண்ணுங்க செக் பண்ணி நம்மளுக்கு அந்த ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் கூட குலேட்டாக்கு ஏதாவது டாக்டர்கிட்ட காட்டி அட்வைஸ் ஒன்று எடுக்கலாம் சரியா கொஞ்சம் குளிசைய கூட்டுறையா அல்லது நம்ம உங்களுக்கும் விளங்கு இப்ப நான் இது சாப்பிட்டதெல்லாம் கூடி நண்டைக்கு விளங்கும் நீங்க உங்களுக்கு டவுட் பேருந்தானே நாம இன்றைக்கு கொஞ்சம் பிளாப்பழம் கொஞ்சம் சாப்பிட்டோம் கருத்த குழம்பு மாம்பழம் சாப்பிட்டோம்னா செக் பண்ணி பாருங்க அப்போ உங்களுக்கு அப்படி செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்தந்த சாப்பாட்டுக்கு கடுமையா கூடுது அப்ப நீங்க என்ன செய்வீங்க அந்த சாமான் கொஞ்சம் சின்ன துண்டை தும்பிங்க அல்லது சாப்பிடாம விடுவீங்க ஆகவே அந்த சீனி கூடி கொண்டு வாரது எந்த அறிகுறியையும் உங்களுக்கு காட்ட மாட்டேன் சிலாக்களுக்கு தான் தலை சுற்று வாரது சரியானு சிலாக்களுக்கு தான் அடிக்கடி இரவையில யூரின் போறேன் அடிக்கடி சூப்போம் அஞ்சு தரம் ஆறு தரம் போகும் சரியானு அப்ப அதையும் சிலாக்கள் நியாயப்படுத்துறது அப்படின்னா எனக்கு தாகம் கூட கூட தண்ணி குடிக்கிறதால போகுது அது என்னன்னு சொல்லிச்சுன்னா நம்ம உடம்பு தன்மை தானே அது சீனி கூட கூட உங்களுக்கு தாகத்தை உண்டாக்குவா நல்லா தாகம் கூடும் சீனி கூடினா தாகம் கூடும் தாகம் கூடி தண்ணிய குடிச்ச உடனே யூரின்ல சீனி போகும் சிலத்தோட சீனிய குறைக்கிற சிஸ்டம் தானே அது தாகத்தை உண்டாக்கி கிளியர் பண்றேன் சரியான அப்ப அதால உங்களுக்கு அடிக்கடி யூரின் போகுது தாகம் கூடி அப்ப நீங்க சிலாக்களுக்கு தான் சிலாக்களுக்கு சும்மா இருப்பாங்க சொல்லுவாங்க நான் நைட்ல ஒருத்தரம் விரும்புறேன் வளமே மாதிரி அப்படி கூட போடலம்பாங்க ஆனா சீனி கூட இருக்கு அப்ப நீங்க தயவு செய்து சுகர்காராக்கள் அதே மாதிரி குடும்பத்துல சீனி இருக்கிறார்கள் அவங்க எல்லாம் செக் பண்ணி பார்த்து கூட சரி அண்ணா ஆறு மாசத்துக்குள்ளே சீலாக்களும் சீனி வருது ஆறு மாத்தைக்கு செக் பண்ணிப்போம் ஆனா சீனி வருது அப்ப அதனால நீங்க கட்டாயம் ரெண்டு மாசம் கிளினிக் வாருங்க அதால நீங்க ஒரு மாதத்துக்கு ஒரு கவுன் வந்து பாக்கலாம் இடையில அடுத்து ஃபாஸ்டிங் தான் பாக்கணும் இல்ல ரெண்டமா பார்க்கலாம் சும்மா வார டைம்ல பாக்கலாம் அப்பதானே உங்களுக்கு விளங்கு இப்ப நாம சாப்பிடாம இருந்து பார்த்து நெல்லம் நெல்லம் ரிப்போர்ட் காட்டி வேலை இல்லையே நாம எப்படி சாப்பிட்றோம்னு பார்க்கணும் நம்ம போடுற டேப்லெட்டுக்கு நம்ம உணவு கணக்கரிக்கா பார்க்கணும் அப்போ நீங்க காலத்தில் சாப்பிட்டு டேப்லெட்டையும் போட்டுட்டு ரெண்டு மணி தேர்தல் எட்டு மணிக்கு சாப்பிட்டா ரெண்டு மணி தேவை வந்து பாருங்க இப்போ இந்த பார்க்கலாம் பத்து மணிக்கு நீங்கள் இடையில பார்க்கலாம் டவுட்டா இருந்தா அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் நம்ம இன்னைக்கு சாப்பிட்ட உணவு நம்ம குளிசைக்கு கூட கூடை சாப்பிட்டீங்க சரியானே அப்போ அந்த அளவை பார்க்கலாம் டர் தான் நூற்றி எண்பது குறையாயிருக்கும் சாப்பிட்டு ரெண்டு ஹவர்ல பாக்குறது நூற்றி எண்பது குறையாயிருக்கும் சரி இப்போ முந்நூறு இருந்தா நீங்க கூடாது அது உங்களோட குளிசைக்கு உரிய அளவுக்கு சாப்பிடல கூட சாப்பிடுங்க சரி அப்ப இப்படி நீங்க உங்களை செக் பண்ணிக்கொள்ளுங்க சரி இருந்தாப்பட ஒரு நாள் சாப்பிடறது எல்லாம் பிரச்சனை இல்லை சிலாக்க இப்படி ஃபுல்லாக கொண்ட்ரோல் பண்ணிச்சு ஒரு நாள் நீங்க கல்யாண சாப்பாடு சாப்பிட்டீங்க இப்போ அடிக்கடி கல்யாண சாப்பாடும் வலிமாவும் சாப்பிட்டா நடக்கும் அது கூடா உங்களுக்கு தெரியும் நாம அந்த போன கிழமையும் போன ரெண்டு ரெண்டு நாளைக்கு போதையும் காலையில சாப்பாடுனா கொஞ்சம் கவனம் மதிக்கணும் அப்படியே வந்து இருந்தாப்பல ஒரு மாத்தையில் ஒரு நாள் ஏதாவது உணவை சாப்பிட்டா அந்த அண்டைக்கு மட்டும் ஒரு நாள் சீனி கூட இருக்கிறது பாதிக்க மாட்டா சரியான அடிக்கடி சீனி கூட தண்ணி இருக்கணும்னு சொன்னா உங்களோட கிட்னி கண் பாத நரம்பு இருதய குழாய் ஹார்ட் இந்த குழாய்கள்லாம் மடைக்கும் சீனி வந்து நம்மளோட உடம்புல மேலதிக மாதிரி இருக்கிற சீனி என்ன செய்யினா கொழுப்பா மாறுது மேலதிகம் மறிக்கிற சீனி வேற வடிவத்துக்கு கொழுப்பா மாறுது அதனால சீனிக்காரர்களுக்கு அமைதியான ஹார்ட் அட்டாக் வாரு பெரிய ஆறு வாரம் எல்லாம் படுத்தாது வேவரையும் நெஞ்செறிகிற மாதிரியும் கேஸ்டிக் மாதிரி ஹார்ட் அட்டாக் வார சரியான சீனிக்காரர்கள் அப்போ அது அந்த மெல்ல மெல்ல அடைச்சிட்டு வர்றதில் விளங்குறதுல அப்ப அதனால நீங்க செக் பண்றது முக்கியம் நாம குளிசை முடிக்கிறந்தானே சிலாக்கள் நினைக்கிறேன்னா நான் டெப்லெட் எல்லாம் தானே இது போட்டு அந்த செக் பண்றது ஒழுங்கா நான் போன மாசம் பார்த்தேன்

பகல் போய் நல்ல பிரியாணி அடிச்சா அதுக்கு பிரியாணி அது வரும் அப்ப அதனால நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் நாம போன மாசம் பார்த்தானு சார் அதான் அந்த மாசம் பார்க்கல நெசலாக்கள் சொல்ற அப்படி இல்லை அப்ப நீங்க ஒரு மாசம் அந்த தொண்ணூறுபாய்க்கும் சரி அப்படி இல்லை அப்ப அதனால நீங்க ஆக குறைஞ்சது மாத்தை குறுக்கா பார்க்கணும் கூடும் ஓ டென்ஷனு சாப்பிடாம பட்டினியோட இருக்க டைம்ல சரி கூடுறேன் அது என்ன நினைச்சுன்னா உங்களோட நீங்க மேலதிகமா சாப்பிடுற சீனி எல்லாம் ஈரல்ல கிளைக்கோஜன் வடிவத்துல சேமிச்சு வைக்கப்படும் குளுக்கோஸ் வந்து சீனிங்கிற குளுக்கோஸ் தான் குளுக்கோஸ் என்ன செய்யணும் எக்ஸ்ட்ரா எடுத்தா ஈரல்ல போய் என்ன செய்யணும் எல்லாம் சேமிச்சு வைக்கப்படும் கிளைகோஜன் அது என்னதுக்குண்டா எமர்ஜென்சிக்கு நீங்க சாப்பிடாம இருந்தா தக்குண்டு உங்களுக்கு தேவைப்படும் அதுக்கு ஈரல்ல இருந்து தக்குண்டு வாரு அதான அந்த டென்ஷன்ல சீனி கூடுறேன் நான் சாப்பிடவே இல்லை நாளைக்கு ஆப்ரேஷன் இரவு இருந்து சாப்பிடாம இருக்கோம் காலத்தில் பார்த்தா முன்னூத்தி ஐம்பது இதை ஒண்ணுதுங்க இல்லை என்னன்னு என்னன்னா இதை விளையா நீத்திர இல்லை நாளை ஒபரேஷனை பத்திய பயம் என்ன நடக்குமோ அப்ப அந்த டென்ஷனுக்கு என்ன செய்யும்டா ஈரல் இருக்கிற குளுக்கோஸ் எல்லாம் அங்க ரத்தத்துக்கு வந்துடும் ரத்தம் அந்த காலத்தில் செக் பண்ண உடனே முன்னூத்தி ஐம்பது அது அது என்னன்னா நீங்க மத்த நாளையில சாப்பிட்டதெல்லாம் ஈரல்ல கூட சேமிச்சு வச்சிருக்கீங்க அதான் இப்ப ஈரல் ஆகல கொழுப்பெல்லாம் கூட வருது அந்த என்ன அந்த அந்த குளுக்கோஸ் எல்லாம் ஈரல்ல எக்ஸ்ட்ரா வேறக்குள்ள கொழுப்பா மாதிரி பெட்டி லிவர்னு சொல்லி கொண்டு வருது ஈரல்ல கொழுப்பு அதனால நீங்க டெய்லி நம்ம சீனி கண்ட்ரோலை தாய் ஒவ்வொரு நாள் நான் ஒரு மாத்தைக்கு மட்டும் தான் அந்த செக் பண்ற அன்னைக்கு மட்டும் தான் கண்ட்ரோல் மத்த இருபத்தொன்பது நாளும் கொண்டரோல் இல்லாமல் அந்த வேலையை சரி வேற அது உங்களை தான் பாதிக்கும் அதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்றேன் அந்த மூணு மாத்தி குடுக்கா செக் பண்றது அதை பார்த்துக்கணும் ஹெச்பி ஏ ஒன் சின்னு சொல்லி ஒரு டெஸ்ட் இருக்கு மூணு மாத்தி கொடுக்கா பார்க்குறேன் அது என்ன செய்யுங்க உங்களை மத்த நாளையில சாப்பிட்ட படிவுகள் எல்லாம் காட்டும் இப்ப இது வந்து நான் குத்தி பாக்குறேன் சரியானே அதை நீங்க மூணு மாத்தை குறுக்கா ஞாபக படுத்திட்டு மாட்ட எழுதி செக் பண்ணணும் அது கூட இருக்கின்ற கருத்து நீங்க மத்த நாளையில எல்லாம் உங்களோட சீனி சாப்பாடுகள் நீங்க கூட இது இருக்கீங்க அதனால தயவு செய்து நம்மளுக்கு அந்த சீனி கூடி பாதிப்பு வந்தா சரியானே அதை யோசிங்க எத்தனை பேருக்கு அது கனநாட்டு நம்மளுக்கு மட்டுமில்லையே நம்ம குடும்பம் இருக்கு மாதிரி பிரச்சனையா பிள்ளைகளுக்கு பிரச்சனை வைப்பு பிரச்சனை கணவனுக்கு பிரச்சனை அப்படி எல்லாருக்கும் என்ன பாதத்துல கால் கல்லட்டி ஆட்டி சீனியால எவ்வளவு கணாட்னு பாருங்க என்ன கிட்னி பலதான்னா மௌத்தாவும் பாரு அதுக்கு தான் கிட்னி மாத்தினாலும் குரு குளிசை மருந்து கவனம் மாதிரி ஒரு கிருமி தொட்டு வந்துடப்படாது இப்படி கண் பார்வை அதுல லென்ஸ் இருந்தா கல்லடி போட்டு வேற லென்ஸ் போடலாம் பார்வை நரம்பு விழித்திட திட அந்த படம் புல்றது நம்ம ஒரு ஆள் நிக்க விளங்குறது அந்த பார்வை நான் ரொம்ப விழித்துற அதுக்கு மருந்து இல்லை அது மாத்தேடா அதுக்கு அந்த இன்ஜெக்ஷன் அடிப்பாங்க ஒரு லட்சம் இன்ஜெக்ஷன் அடிப்பாங்க அடிச்சாலும் அது ஃபுல்லா கிளியர் ஆக மாட்டா ஆகவே அது வந்து நிரந்தரமான பாதிப்பு அவ இப்படி அந்த பாதிப்பு வராம பாதுகாக்கிறண்டா இனி சீனி வரது நமக்கு வந்துட்டு அது ஒண்ணி செய்யல ராம இனி கொண்ட்ரோல் வச்சுக்கொள்ளணும் கொண்ட்ரோல் ஒவ்வொரு நாளும் கொன்றோல் கிளினிக் அண்டைக்கு மட்டும் கொண்ட்ரோல் இல்ல ஒவ்வொரு நாளும் கொண்ட்ரோலா இருக்கணும் அப்படி கொண்ட்ரோல் ஆயிருந்து நாங்க எங்களை உபாதைகள் ஏற்படாமல் எங்களை என்று கேட்டு விடைபெறுகின்றேன் நன்றி ஸ்லாம் வலிகம்